Hi viewers, welcome to VV Creations. என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நம்ம கிட்னியை சேஃபாக வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகிற ஃபுட் ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து 3 to 4 litre of water வந்து பெர் டே எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளரி இருக்குல்ல அது, நெக்ஸ்ட்டு ரேடிஷ் முள்ளங்கி இருக்குல்ல அது, வாழைத்தண்டு, வாழைப்பூ, பசலைக்கீரை, வாட்டர் மிலான், பார்லி கஞ்சி இருக்குல்ல அது, இதெல்லாம் வந்து நம்ம உடலில் உள்ள தேவையற்ற டெட்டாக்ஸ் கழிவுகள்லாம் இருக்குல்ல அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும் இந்த வாழைத்தண்டு, வாழைப்பூ, பார்லி கஞ்சி இதெல்லாம். ஸோ அதனால் வீக்லி 2 or 3 times வந்து இது கன்ஃபார்மாக வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நம்ம கிட்னியை சேஃபாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, கிட்னி ப்ராப்ளம்னால அஃபெக்ட் ஆகிருக்காங்களே அவங்க வந்து என்னென்ன மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து ரிமூவ் பண்ணணும், அதாவது ரெடியூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவங்க வந்து அவங்க ஃபுட் ஐட்டம்ஸில் வந்து சால்ட், சோடியம் இருக்குல்ல அது, potassium, phosphorus, protein, water, fat, கொழுப்பு, இதெல்லாம் வந்து அவங்க வந்து ரெடியூஸ் பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து அவங்க ஃபுட்டில் அதிகமாக இருக்காத மாதிரி பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அவங்க என்னென்ன மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னா, இதெல்லாம் கன்ஃபார்ம், இதெல்லாம் கவர் ஆகுற மாதிரி என்னென்ன ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கலாம்னா, இதில் வெஜிடபிள்ஸ், ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸில் பார்த்திங்கன்னா புடலங்காய் இருக்குல்ல அது, ஒயிட் பம்கின் இருக்குல்ல வெள்ளை பூசணி அது, முருங்கைக்காய், சுரக்காய், இந்த மாதிரி ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸில் பார்த்திங்கன்னா papaya, pineapple, watermelon, apple, grapes, berry இருக்குல்ல blueberry, blackberry, all type of berries, அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து அவங்க வந்து எடுத்துக்கலாம். அது மாதிரி என்னென்ன அவாய்ட் பண்ணணும்னா பனானாலாம் அவங்க பனானாவில் வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால பனானா அவாய்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பயிர் வகைகள், நட்ஸ் இருக்குல்ல, முந்திரி, பாதாம், இந்த மாதிரி நட்ஸ் வந்து கடலை, இதெல்லாம் நட்ஸ் டைப்பில் வந்து அவங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பயிர் வகைகள், சுண்டல் வகைகள் இருக்குல்ல, இது எல்லாமே வந்து அவங்க அவாய்ட் பண்ணி ரெண்டு எடுத்துக்கலாம் அவங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான்வெஜ் ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு வந்து அவங்க வந்து சிறுதானியங்கள் வந்து கம்பு, ராகி இதை வந்து ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா அதில் ப்ரோட்டீன் ஜாஸ்தியாக இருக்கனால கம்பு, ராகி இந்த மாதிரி இதில் செய்கிற ஃபுட் ஐட்டம்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா திணை, சாமை, பெஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிறுதானியங்களில் அவங்களுக்கு திணை, சாமை, குதிரைவாலி, வரகு, பனி வரகு, இதிலெல்லாம் வந்து ஹெல்தி ப்ரோட்டீன்ஸ் இருக்கனால இதெல்லாம் வந்து தாராளமாக அவங்க ஃபுட் ஐட்டம்ஸில் வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? அப்போ டெட்டாக்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு வாழைத்தண்டு, வாழைப்பூ, பசலைக்கீரை, பார்லி கஞ்சி இதெல்லாம் நம்ம டெய்லி ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து வீக்லி ட்வைஸ் எடுத்துட்டோம், வீக்லி பெர் டே ட்வைஸ் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து கிட்னியை சேஃபாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். டெட்டாக்ஸை ரிமூவ் பண்ணி அஃபெக்ட் ஆனவங்க வந்து salt, protein, potassium, phosphorus, water, fat இதெல்லாம் வந்து இந்த லிமிட்டடாக இருக்கிற மாதிரி அவங்க ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் பார்த்துக்கணும். ஊறுகாய் வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. Okay friends, bye, thank you.